வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தினேஷ் பேசுகிறேன். இந்த வீடியோவில் சுக்ரன் கேது இணைவை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த சுக்ரன் கேது இணைவில் இருக்கக்கூடிய நன்மை தீமைகள் என்ன, இது சார்ந்த தசாபுத்திகள் வந்தால் என்ன நடக்கும், சுக்ரன் கேது இணைவு அடிப்படையில் என்ன பண்ணும் அப்படிங்கிற ஒரு டீட்டெயிலான வீடியோ தான் இந்த வீடியோ. கேது நவகிரகங்களில் ஒரு வித்தியாசமான பிளானட், நிழல் கிரகம், எந்த ஒரு ஆசையுமே பெருசாக இல்லாத கிரகம், தனக்குன்னு இது வேணும் அது வேணும்னு எதையுமே எதிர்பார்க்காத கிரகம், ஆன்மீக கிரகம், கடவுள் நம்பிக்கை உள்ள கிரகம். அதே போல் முனிவர்கள், சித்தர்கள், இறை நம்பிக்கை, மத போதகம், அதாவது மதத்தை பரப்புகிறாங்கல்ல, மத போதகம்னு சொல்லுவாங்க. இது சார்ந்து கடவுளோடு ஒன்றியும் இயற்கையோடு ஒன்றியும் விலங்குகளோடு ஒன்றியும் இது சார்ந்த ஆதிபத்தியங்களை ரசிக்கக்கூடிய தரக்கூடிய கிரகம்தான் கேது. ஆன்மீகம், ஜோதிடம், இறை நம்பிக்கை, விலங்குகள், அதே போல் மதத்தை பரப்பக்கூடிய தன்மை, மதம் சார்ந்த ஒரு ஈடுபாடு, இது எல்லாம் கேதுவோடது. இது இன்னும் சிம்பிளாக நான் சொல்கிறேன். ராகு கேதுக்கள் உருவான அமைப்பில் தலை வெட்டப்பட்டு தான் ராகுவும் கேது உருவானாங்க. இதில் தலைக்கு கீழே இருக்கக்கூடிய உடம்பு சார்ந்த போகம் சார்ந்த காரகத்துவத்தை ராகுவும், கழுத்துக்கு மேலே இருக்கக்கூடிய தலை சார்ந்து மூளை சார்ந்து ஞானம் சார்ந்து இருக்கக்கூடிய அமைப்புகளை கேதுவும் தன்னோட காரகத்துவமாக முதன்மையாக வச்சுருக்காங்க. அதனால தான் தலைக்கு மேலே இருக்கக்கூடிய காரகத்துவத்தை கேது விரும்பக்கூடிய அமைப்பில் இருக்கார். ஆனால் ராகு அப்படி கிடையாது. தலைக்கு கீழே இருக்கக்கூடிய உடல் சார்ந்து போகம் சார்ந்த காரகத்துவத்தை ராகு வச்சுருக்கார். இதுதான் பெரிய டிஃப்ரென்ஸ். எனவே கேதுவை பொறுத்த மட்டில் ஒரு நல்ல கிரகம்தான். ராகு மாதிரி தான் கூட சேரக்கூடிய பிளானட்டோட பவரை 100% பறிக்கிற கிரகம் கிடையாது. ஒரு 70% அல்லது 60% மட்டும்தான் கேதுவோட 10 டிகிரிக்குள்ளே கிரகம் இணைஞ்சிருந்தாலும் தன்னோட சுயத்தன்மையை இழக்கும். மீதி 30% அந்த கிரகம் தன்னோட சுயத்தன்மையை இழக்கவே இழக்காது. இதுதான் ராகுவுக்கும் கேதுவுக்கும் கூட இணையக்கூடிய பிளானட்டோட பலத்தை பறிக்கக்கூடிய அமைப்பு. சரிங்களா? கேது கொஞ்சம் விட்டு வைப்பார், ராகு சுத்தமாக அந்த பிளானட்டை உள்வாங்கிடுவார். சிற்றின்பத்தை விட பேரின்பத்தை நோக்கி ஓடக்கூடிய கிரகம்தான் கேது. சரிங்க, இப்படி இருக்கக்கூடிய கிரகத்துக்கு கூட சுக்கிரன் சேரும் பொழுது, அதாவது சிற்றின்பமே வேண்டான்னு நினைக்கக்கூடிய ஒரு கிரகத்தோட சிற்றின்பத்தோட அதிபதியான சுக்கிரன் போய் சேர்றார்ல, அப்படி சேரக்கூடிய சுக்கிரன் கேது இந்த ரெண்டு பேர்த்தோட இணைவு எப்படி இருக்கும்? சுக்கிரன் அடிப்படையில் உங்களுக்கு தெரியும், வீடு, வண்டி, வாகனம், சொகுசு வாழ்க்கை, ஆடம்பர வாழ்க்கை, ஆணாக இருந்தால் பெண் சுகம், பெண்ணாக இருந்தால் ஆண் சுகம், மனைவி சார்ந்த ஒரு அன்பு, கணவன் சார்ந்த ஒரு அன்பு, குழந்தைங்க, ஒரு சொத்து பத்து, ஒரு நிம்மதியான வாழ்க்கை, ஓரளவு அதாவது வாழ்க்கையில் இதெல்லாம் வேணும், இந்த பூமியில் இருக்கிறவரெல்லாம் நான் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னா அதுக்கு தேவையான சிற்றின்பங்கள் எல்லாத்தையுமே சுக்கிரன் தருவார். உடல் ரீதியான சுகத்தையும் சரி, பொருள் ரீதியான சுகத்தையும் சரி, மதிப்பு மரியாதையும் சரி, பணம் இருந்தால் புகழ் இருந்தால் நம்மளை தேடி எல்லாமே கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு அமைப்பை குறிக்கக்கூடிய கிரகம்தான் சுக்கிரன். ஸோ இந்த ரெண்டு பேர்த்தோட இணைவு அப்படிங்கிறது ஒரு கிரிட்டிக்கலான இணைவு. இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சுக்ரன் கேது இணைவு அப்படிங்கிற விஷயத்தில் 10 டிகிரிக்குள்ளே சுக்கிரன் கேதுவோடு இணையும் பொழுது அந்த கேது சிற்றின்பத்தை மிகப்பெரிய அளவில் உருவாக்குவார். அதாவது கேதுக்கு சிற்றின்பாசையே கிடையாது. ஆனால் சுக்கிரன் போய் கூட சேரும் பொழுது சிற்றின்பத்தை அதிக அளவாவோ அல்லது சிற்றின்பத்து மேலே இன்ட்ரெஸ்டே இல்லாத மாதிரியோ ஏதோ ஒன்று பண்ணிடுவார். புரியுதுங்களா நான் சொல்கிறது? அதாவது ஒன்று அளவுக்கு அதிகமான சிற்றின்பாசை இருக்கும் அவங்ககிட்ட அடிப்படையில், அல்லது சிற்றின்பத்து மேலே ஆசையெல்லாம் போயிடும். ரெண்டில் ஏதோ ஒன்றா அந்த கேது பண்ணிடுவார். இது காமனாக எல்லா லக்னத்துக்குமே. இதில் இவங்க இருக்கக்கூடிய இடத்த பொறுத்து தான் அதிகமாகுமா இல்லை கம்மியாகுமா அப்படிங்கிற கான்செப்ட். இப்போது சிற்றின்பத்தை அதிகப்படுத்துவார் அப்படிங்கிற பட்சத்தில் என்னென்ன அதிகப்படுத்துவார்? அவங்க வயதுக்கேற்ற மாதிரி காமம் சார்ந்த எண்ணம் அதிகமாக இருக்கும், வீடு வண்டி வாகனம் சொகுசு வாழ்க்கை வேணும் அப்படிங்கிற வெறி அவங்ககிட்ட இருக்கும், ஆசை இருக்கும். வாழ்க்கையில் நான் இப்படி ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை அனுபவிச்சுட்டு தான் நான் இறக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கும். உலகத்தில் இருக்கக்கூடிய அழகான இடங்களை சுற்றி பார்க்கக்கூடிய ஆசை இந்த சுக்ரன் கேது இணைவு இருக்கவங்களுக்கு இருக்கும். உலகத்தில் என்னென்ன இடம் இருக்கோ, யார் யாரு கால் வைக்காமல் இடம் இருக்கோ, அதாவது இன்னும் நிறைய பேர் இந்த இடத்துலலாம் காலே வைக்கல அப்படிங்கிற மாதிரி இடங்கள்லாம் இருக்கும் உலகத்தில். ஸோ அந்த இடங்களை நான் போய் சுற்றி பார்க்கணும், ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இயற்கையை ரசிக்கணும், விலங்குகளுக்கு நான் ஹெல்ப் பண்ணணும், விலங்குகளை வளர்த்தணும், விலங்குகள் சார்ந்த ஒரு அமைப்பில் செயல்படணும், விலங்குகள் சார்ந்த ஒரு அன்பை எப்போயுமே நான் காட்டிக்கிட்டே இருக்கணும், விலங்குகளுக்கு மனிதனை தவிர்த்து இருக்கக்கூடிய உயிரினங்கள் எல்லாத்துக்குமே நான் சப்போர்ட்டாக இருப்பேன். ஸோ இது மாதிரியான எண்ணங்களை சுக்ரன் கேது இணைவு இயல்பாகவே தரும். இதை தாண்டி வயதுக்கேற்ற மாதிரி தாம்பத்தியம் சார்ந்த விஷயங்களில் குறைபாடோ அல்லது அளவுக்கு அதிகமான ஈடுபாடோ இருக்கும். இதுதான் இந்த சுக்ரன் கேது இணைவில் இருக்கக்கூடிய முக்கியமான நுட்பமான விஷயம். இப்போது சுக்ரன் கேது இணைவு இருந்து கேது திசை நடைமுறைக்கு வரும்பொழுது சுக்கிர தசை மாதிரி இருக்கும் கேது தசை அந்த 7 வருஷம். ஆனால் அந்த சுக்கிர தசையில் கிட்டத்தட்ட கேது தசை மாதிரி லைஃப்பில் நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். மேரேஜ் லைஃப்லும் சரி, திருமண வாழ்வில், குடும்பத்தில், பொருளாதார ரீதியாக, உடல் ரீதியாக, எல்லா விதத்துலேயுமே வந்து உங்களை ஒன்று அதிகபட்ச ஈடுபாட்டோடையோ அல்லது ஈடுபாடே இல்லாத தன்மையிலையோ உங்களை தள்ளி விட்டுருவார். நான் சொன்ன எல்லா காரகத்துவத்துலையுமே சரி, அவர் இருக்கிற இடத்த பொறுத்தது.
ஸோ சுக்ரன் கேது இணைவு சார்ந்து ஒரு எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போது வரக்கூடிய எக்ஸாம்பிள் பாருங்கள். மேஷ லக்னம் 3 விதமாக சுக்ரன் கேது இணைவை நான் போட்டிருக்கேன். இந்த இடத்துல ரெண்டாம் வீட்டில் சுக்கிரன் ஆட்சியாக இருந்து கேதுவோடு இணைஞ்சிருக்காரு ஃபஸ்ட் அமைப்பில். இப்படி இருக்கக்கூடிய சுக்ரன் கேது இணைவில் கேது திசை பொருளாதார ரீதியான வளர்ச்சி, ஒரு நிம்மதியான சொகுசான வாழ்க்கை, ஒரு ஆடம்பரமான வாழ்க்கை, ஒரு வாழ்க்கையில் ஒரு உயர்வை தரும். கேது திசை கண்டிப்பாக தரும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. மாரகாதிபதி மாரகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறனால கேது திசையில் இந்த சுக்கிரனோட காரகத்துவத்தை முழுசாக கேது எடுத்து செய்யும் பொழுது கொஞ்சம் வண்டி வாகனத்தில் போகும்பொழுது அடிபடுறதோ அல்லது கீழே விழுறதோ அல்லது பெண்கள் சார்ந்த விஷயங்களில் கெட்ட பேர் வாங்குறதோ அல்லது ஆண்கள் சார்ந்த விஷயங்களில் கெட்ட பேர் வாங்குறதோ, நம்ம தப்பே பண்ணல அப்படின்னாலும் நம்ம மேலே ஒரு கெட்ட பேர் விழுகிறதோ, இது சார்ந்து அல்லது ஒன் சைடில் உள்ள ஃபெயிலியரு, இந்த மாதிரி ஏதோ ஒரு மன வருத்தத்தை அந்த கேது தசை தரும். ஆனால் பொருளாதார ரீதியான நல்ல உயர்வு கொடுத்துரும், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஃபினான்ஷியல் வைஸு ஒரு நல்ல ஒரு செட்டில்மெண்ட்டாக நல்ல ஒரு க்ரோத்தை கொடுக்கும். ஆனால் சுக்கிர தசை நடைமுறைக்கு வரும் பொழுது கேது தசை மாதிரி சுக்கிர தசை இருக்காது. ஏன்னா கேது தசையில் அனுபவித்த யோகங்கள் டிஃப்ரெண்ட்டு. ஆனால் சுக்கிர தசையில் குடும்பம் சார்ந்து நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். தாம்பத்தியம் சார்ந்து, அதே போல் உடல் சார்ந்து எல்லா விதத்துலேயுமே பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த இடத்துல சுக்கிரன் ஈவன்தோ சுக்கிரன் வந்து ஆட்சியாக இருந்தாலுமே கூட, இந்த இடத்துல சுக்கிரன் ஆட்சியாக இருந்தாலுமே கூட கேது தசை நல்லாயிருக்கும், சுக்கிர தசை சமமாக தான் இருக்கும், நியூட்ரலாக தான் இருக்கும். எதிர்பார்த்த பெரிய பலன்களை நம்ம இந்த இடத்துல அனுபவிக்க முடியாது. மெயினாக சொல்லணுன்னா வயதுக்கேற்ற மாதிரி தன்னோட லைஃப் பார்ட்னர்கிட்ட பிரச்சனை இருக்கும். ஒரு 20 to 50 வயசுக்குள்ளே சுக்கிர தசை வருதுன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக லைஃப் பார்ட்னர்கிட்ட பிரச்சனை இருக்கும். ஒரு 50 வயசுக்கு மேலே அப்படிங்கிற பட்சத்தில் ஒய்ஃபுக்கு உடம்பு சரியில்லாமையோ அல்லது அவங்க தவறக்கூடிய நிலைமையோ, கணவருக்கு உடம்பு சரியில்லாமையோ அல்லது அவங்க தவறக்கூடிய நிலைமையோ ஏற்படும். ஆனால் இந்த பெட்வீன் ஏஜில் இடைப்பட்ட காலத்தில் ஏற்படும் பொழுது கண்டிப்பாக கருத்து வேறுபாடு ஏற்படும். சரி, இதுக்கு தீர்வே இல்லையான்னு கேட்டால் லக்ன யோகாதிபதியாக வரக்கூடிய இயற்கை சுபகிரகம் எங்கேயாவது இருந்து இந்த காம்பினேஷனை பார்த்தாலோ அல்லது கூட சேர்ந்தாலோ இந்த பலன் டோட்டலாக மாறும். இதே அமைப்பு தான் லக்னத்துக்கு 7 சுக்ரன் கேது இணைவு இருக்கும் பொழுது நண்பர்கள் சார்ந்து, லைஃப் பார்ட்னர் சார்ந்து, உறவினர்கள் சார்ந்து எல்லா விதத்துலையுமே வந்து சுக்கிர தசை பாதிக்கும், கேது திசை நன்மைகளை தரும். 12ஆம் வீட்டில் இருக்கும் பொழுது நிறைய சுப செலவு, விரைய செலவு, வெளியூர் வெளிநாடு வாழ்க்கை, சொந்த ஊரை விட்டு வெளியே தள்ளி இருக்கக்கூடிய நிலைமையை சுக்கிர தசை தரும். அதே போல் எதிர்பாராத நிறைய விரயங்களை கொடுத்தாலுமே கூட எதிர்பாராத தனவரவையும் இந்த சுக்ரன் கேது இணைவு 12ஆம் வீட்டில் இருக்கும் பொழுது சுக்கிர தசாபுத்திகளில் ஓரளவு தரும். எனவே சுக்ரன் கேது இணைவு அப்படிங்கிறது அடிப்படையில் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் தசாபுத்தி வரக்கூடாது. அப்படி வரக்கூடிய பட்சத்தில் கண்டிப்பாக இது சார்ந்த ஒரு நுட்பமான விஷயங்களை நம்மளோட வாழ்க்கையில் அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். மீண்டும் அடுத்த வீடியோவில் இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட நான் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். Thank you so much.